தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் பெண் தலைவர் அதிமுகவுக்கு ஓட்டம். பாரதிய ஜனதா கட்சியின் பெண் தலைவர் அதிமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜயதாரணி இவர் காங்கிரஸ் கட்சி சார்பில் மூன்று முறை விளவங்கோடு தொகுதியில் வெற்றி பெற்றவர். இவர் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட வாய்ப்பு கேட்டார். காங்கிரஸ் கட்சி மறுத்துவிட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்தார், கிட்டவில்லை. தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் செல்வ பெருந்தகை தட்டிச் சென்று விட்டார். அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பொறுப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியில் இனிமேல் இருந்தால் தனக்கு எதிர்காலம் இல்லை என்று கருதி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். ஆனால் அங்கு அவருக்கு துளியளவும் மரியாதை இல்லை. விளவங்கோடு இடைத்தேர்தலில் கூட அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலக விஜயதாரணி முடிவு செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுக சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் நிறுத்த எடப்பாடி வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜயதாரணி விரைவில் அதிமுகவில் இணைவார் என்று விஜயதாரணி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அதிமுகவினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.